சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய மே மாதம் 2026 ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. அதே போல் முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமாக பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் 24ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த மே மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரும். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 4ஆம் தேதி, மே மாதம் 9ஆம் தேதி, மே மாதம் 11ஆம் தேதி, 14, மே 16, மே 18, 19, மே 23, அதே போல் மே 28 அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல மே மாதம் 2ஆம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதில் தான் ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அவதாரம் செய்தது. அதே போல மே மாதம் 8ஆம் தேதி மே மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. மே மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல மே மாதம் 16ஆம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. மே மாதம் 12ஆம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாசத்துல 2 சனி பிரதோஷம் வருகிறது. மே மாதம் 24ஆம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மே மாதம் 26ஆம் தேதி. இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த மே மாதம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு ப்ளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மகர ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மே மாதம் 2026 எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போங்க. அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொத்துக்கள் சேர்க்கையாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாலாம் பாவத்திலே உச்ச பலம் அடைகிறார் சூரிய பகவான். அஷ்டமஸ்தானாதிபதி உச்சம் அடைகிறார், இது ஒரு பக்கம். ஆனால் இதுல நாலாம் இடத்துல வந்து சூரியன் உச்சம் அடைகிறது அப்படிங்கிறது சரராசியாக அமையுது. அவர் வந்து அஷ்டமஸ்தானாதிபதி சரத்திலே போகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால பெரிய கெடுபலன் இருக்காது. ஆனால் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், கிரகம் வீட்டை தரக்கூடிய ஸ்தானம், மாத்திருஸ்தானம் இடத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதனால ஒரு பெரிய வசதி வாய்ப்புகள், வீடு வாங்குவதற்கான பெரிய யோகம், அல்லது வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம், அல்லது வீட்டில் ஒரு உபகரண பொருள் வாங்குறதுக்கான ஒரு யோகம், இது மாதிரியான பல யோகத்தை தரலாம் வீட்டு உபகரண பொருள் வாங்குறதுக்கு. அதனால இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையுது. திடீர்னு இப்படி சொல்லும் போதே நீங்கள் மனசுல நினைக்கலாம், என்ன சுவாமி இப்படிலாம் சொல்றீங்க, வாங்கின வீட்டுக்கே இன்னும் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னும் இது கட்டிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கடன் இருக்குது, நாங்கள் எப்படி புதுசாக வீடு வாங்க போகிறோம் அப்படிலாம் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் அதற்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இல்லைன்னா கூட ஒரு சிறிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு இடம் வாங்குறது, அல்லது சொத்துக்கள் வாங்குவது, அல்லது ஒரு நகை ஆபரணம் வாங்குவது, இது மாதிரி கூட ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணுறது ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மே மாசத்துல மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல மாற்றம் ஏற்படுது. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி 15ஆம் தேதி ஏற்படுதுங்க. இந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சியை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இப்போ 4ஆம் பாவத்திலேருந்து 5ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதற்கு முன்பாகவே 5ஆம் பாவத்துல தான் குரு இருக்கார். 5ல குரு அமோக வளர்ச்சி. அதுவும் 3ஆம் அதிபதி வந்து 5ல இருக்கக்கூடிய காலம்ங்கிறதுனால நல்ல மாற்றத்தை எல்லாம் கொடுப்பாரு, நல்ல அபிவிருத்தியே கொடுப்பார். 11ஆம் தேதிக்கு மேலதான் 6ஆம் பாவத்துல போய் மறையிறாரு. மகர ராசிக்கு 6ஆம் பாவத்துல மறைஞ்சிட்டாரு குரு. இப்ப குரு மறைஞ்சிட்டாரு என்னங்க நீங்க யோசிக்காதீங்க. 12ஆம் அதிபதி குரு மறையிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம். அதனால குரு மறையிறது மகர ராசிக்காரங்களுக்கு நல்லது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதுல மட்டும் நீங்க மிக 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 கவனமாக இருக்கணும். ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால எந்த செயலையும் கொஞ்சம் ஒரு எச்சரிக்கையுடன் எடுப்பது மிக மிக அவசியம். குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய ஏழரை சனிக்கு ஏற்படுது. அதனால வந்து இந்த 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவாகட்டும், அதில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகட்டும், ரெண்டு பேரையும் இப்போ குரு பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு வந்து ஏழரை சனினால ஏதாவது தடையா இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். இந்த ஏழரை சனிங்கிறத வந்து நீங்க எப்போதுமே பல விதமான இந்த ஏழரை சனி இருக்கு. முதல்ல நீங்க பிறந்த உடனே முதல்ல வருது இல்லையா, அதற்கு மங்கு சனி அப்படின்னு பேர். இரண்டாவது வருவது பொங்கு சனி அப்படின்னு பேர். மூணாவது வருவது போக்கு சனி அப்படின்னு பேரு. நாலாவது வருவது மிருத்யு சனி அப்படின்னு பேர். இதுல ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு மாதிரியான விதானம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே ஏழரையிலேயே பிறந்திருப்பாங்க அவங்கெல்லாம். அதே போல அவங்களுடைய சிறு வயசுலேயே ரெண்டாவது சுத்தி ஏழரையை முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமா சில பேர் மட்டும்தான் 4 சனியினுடைய சஞ்சாரத்தை பார்த்திருப்பாங்க.
எதுக்காக இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, இப்போ இரண்டாவது சுத்து வரக்கூடிய சனி பகவான் பெரும்பாலும் பொங்கு சனி அப்படின்னு பேர். அதனால நல்ல அபிவிருத்தி, நல்ல வளர்ச்சி, ஏற்றமான சூழ்நிலைகளை தருவாரு பொங்கு சனி அப்படிங்கிறவர். அதே மாதிரி மூணாவது வருவது தான் போக்கு சனி, கர்ம சாவல்யத்தை கொடுப்பாரு. நாலாவது வருவது தான் மிருத்யு சனி, சில உயிர் கண்டத்தை தரக்கூடிய அது சனி பகவான். அதனால இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது முதல்ல வருவது, இரண்டாவது வருவது அப்படின்னு அதை நம்ம பிரிச்சுக்கணும். இப்போ அந்த இரண்டாவது வரக்கூடிய சனியாக உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இது பொங்கு சனியாக இருக்கும். பெரும்பாலும் பொங்கு சனி அப்படிங்கிறது 25 வயசு அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 55 வயசு இந்த காலகட்டத்தில் தான் இந்த பொங்கு சனி அப்படிங்கிறது வரும். அதனால அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரும், குடும்பத்தில் நல்ல ஆரோக்கியமான ஏற்றத்தை தரும், நல்ல அபிவிருத்தியை தரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால அந்த பொங்கு சனி உங்களுக்கு நல்லதை தரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணீங்க. அடுத்ததாக அந்த பொங்கு சனியை குரு பார்க்கிறார் இல்லையா, குரு பார்த்தால் கோடி நன்மை. இந்த சனி தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அதனால இந்த சமயத்துல நீங்க வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானை கும்பிடுங்க. கூடுதலாக ஒரு நல்ல விஷயம் என்ன இந்த மாசத்துல அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து உங்களுடைய இந்த மாசத்தினுடைய கடைசியில அஷ்டமஸ்தானத்துல மறைகிறார். அப்போ அந்த அஷ்டமஸ்தானத்துல, அதாவது சூரியனுடைய வீட்டுல செவ்வாயும் செவ்வாயினுடைய வீட்டுல சூரியனும் இருக்கக்கூடிய ஒரு கிரக பரிவர்த்தனா யோகம் ஏற்படுது. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனையும் ஏற்றமான சூழ்நிலையும் தரும். அதனால முருகப்பெருமான வழிபாடு செய்யறது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும். இது போல இந்த மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பெயர்ச்சிலாம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் 2025 சனி பெயர்ச்சி கிடையாது வாக்கிய முறைப்படி. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தாங்க சனி பெயர்ச்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோயில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்துல இருக்கக்கூடிய நவக்கிரக கோயில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு, எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோயிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை மே மாசம் 6ஆம் தேதி 2026 அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த திருக்க அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமஹ.